அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. 2024 ஏப்ரல் 19ஆம் நாள் இந்திய வரலாற்றின் மிக முக்கியமான ஒரு நாளாக அமைய வேண்டும். காரணம், நம்முடைய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வாக்கு வலிமையை இந்திய ஜனநாயகம் நமக்கு தந்திருக்கிறது. உலகத்தில் எதேச்சதிகார நாடுகள் இருக்கின்றன, மன்னராட்சி நடைபெறுகின்ற நாடுகள் இருக்கின்றன. அவர்களெல்லாம் தங்களுடைய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பதற்காக இயலாமல் மனதிற்குள் புழுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில்தான் இந்த ஜனநாயகம் நம்முடைய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை நம்முடைய கைகளில் விரல்களில் தந்திருக்கிறது. எனவே நம்முடைய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய மிக முக்கியமான நாள் என்பதனால் இதை ஒரு ஜனநாயக கடமையாக கருதி காலையிலேயே நாம் வாக்கு செலுத்தக்கூடிய இடத்திற்கு சென்று நம்முடைய நேர்மையான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்கை செலுத்த வேண்டும். அந்த நாளில் யாரேனும் இயலாதவர்களாக இருந்தால் அவர்களை அழைத்து சென்று வாக்குச்சாவடிக்கு முழுமையாக 100 விழுக்காடு வாக்கு செலுத்த வேண்டிய ஒரு கடமை அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் இந்த ஒரு சூழலில் நம்முடைய ஒரு வாக்கு போய் என்ன செய்ய போகிறது என்ற ஒரு அடிப்படையில் சிலர் மெத்தனமாக இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு வாக்கு என்பது ஒரு ஆட்சியை மாற்றிவிடக்கூடிய அல்லது ஒரு பொறுப்பாளருடைய பொறுப்பை மாற்றிவிடக்கூடிய அளவுக்கு வலிமை வாய்ந்தது ஒரு வாக்கு. ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது. நாம் வாக்கு போட்டால்தான் நம்முடைய கைகளில் விரல்களில் மை வைக்கும் போதுதான் அந்த மை நம்முடைய ஜனநாயகத்திற்கான அங்கீகார அடையாளமாக இருக்கிறது. நம்முடைய ஆட்சியாளர்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அங்கீகாரத்தையும் இந்த விரல் மை தருகிறது என்பதையும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே ஒவ்வொருவரும் தங்களுடைய வாக்கை உறுதி செய்ய வேண்டும். தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்களை அழைத்து சென்று அந்த வாக்கு செலுத்தக்கூடிய இடத்திற்கு சென்று வாக்கு செலுத்த வேண்டிய ஒரு ஏற்பாட்டையும் செய்ய வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்த தேர்தலை நேர்மையாக எதிர்கொள்ள முடியாமல் என்னென்ன குறுக்கீடுகள் செய்ய முடியுமோ, என்னென்ன வழியிலே குறுக்கு வழியில் வெல்ல முடியுமோ அத்தனை திட்டங்களையும் தீட்டியிருக்கின்றார்கள். அத்தனை திட்டங்களில் ஒன்றுதான் வெள்ளிக்கிழமை வாக்குப்பதிவை வைத்தால் அதில் முஸ்லிம்கள் எல்லாம் தொழுகைக்காக சென்று விடுவார்கள், வாக்கு செலுத்த வரமாட்டார்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் ஒரு சில கணக்குகளை போட்டிருக்கலாம். ஆனால் சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மேலான இறைவன். வெள்ளிக்கிழமை என்பது ஒரு உற்சாகத்தினுடைய திருநாள். அந்த நாளில் முஸ்லிம்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய ஒரு பள்ளிவாசலில் ஒன்று கூடக்கூடிய ஒரு நாளிலே முஸ்லிம் சமுதாயம் இதை தனக்கான வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தொடக்கத்தில் கூட சில தலைவர்கள் வெள்ளிக்கிழமை வாக்கு நாள் என்பதை மாற்றி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ளே போட்டுக்கொண்டு அவர்கள் எப்படியெல்லாம் அதில் குறுக்கு வழிகளை வெற்றி பெறலாம் என்ற கணக்கீடு செய்யும்போது இதை அவர்கள் பொருட்படுத்தவில்லை என்பதையும் நாம் உணர்வோம். எனவே நம்முடைய கோரிக்கைகள் ஏற்கப்படவில்லை, பரவாயில்லை. ஆனால் வெள்ளிக்கிழமை நாள் என்பது முஸ்லிம்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாள். அது ஒரு நினைவூட்டலுக்கான ஒரு நாளாகவும் இருக்கின்றது. மாத்திரமல்ல, அந்த நாளிலே நாம் முதலில் அந்த தொழுகைக்கான ஒரு மணி நேரம் என்பதை தேர்தல் நாளிலே கூடுதலாக ஒரு மணி நேரம் வாக்கு செலுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை கூட வைத்திருக்கலாம். ஆனால் யாரும் அத்தகைய கோரிக்கையை எழுப்பவில்லை.
அதே போல பள்ளிவாசல்களிலே என்ன செய்யலாம் என்று சொன்னால், ஒரு பள்ளியில் 1 மணிக்குன்னா ஒரு பள்ளியில் 1:15, ஒரு பள்ளியில் 1:30 என்று நேரத்தை கொஞ்சம் அட்ஜஸ்ட் செய்யலாமே தவிர ஜும்மா நாளினுடைய அந்த பயானை சுருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து வருகிறது. இது மிகவும் ஆபத்தான ஒரு கருத்தாகத்தான் நான் பார்க்கின்றேன். காரணம், ஜும்மாவுடைய வலிமையை உணராதவர்கள். ஜும்மா என்றால் என்ன? அதாவது 4 ரக்கா தொழுகையை நீங்கள் 2 ரக்காத்துகளாக சுருக்கிவிட்டு நீங்கள் இந்த உரையை கேட்க வேண்டும். வார வாரம் கண்டிப்பாக உரை நிகழ்த்தப்பட வேண்டும். அது நினைவூட்டலாகவும் அன்றைய நாளினுடைய மிகப்பெரிய செய்தியை தரக்கூடிய அந்த மிக மிக முக்கியமான அந்த உரையை தவிர்த்து விட்டு நாம் என்ன செய்ய போகிறோம் புரியவில்லை. இந்த ஜும்மாவுடைய அந்த வேலி, ஒரு மாநாடு நடத்துவதென்றால் அல்லது தேர்தல் பரப்புரை கூட்டத்திற்கு எவ்வளவு செலவு பண்ணியிருப்போம், எவ்வளவு மக்களை கூட்டுவதற்கு என்னென்ன கஷ்டங்கள் செய்திருப்போம். ஆனால் மக்கள் நம்மை தேடி வந்து எங்களுக்கு உபதேசத்தை நாங்கள் கேட்பதற்காக தயாராக இருக்கின்றோம் என்ற போது அதை புறக்கணிக்கின்றோம் என்று சொன்னால், அந்த நாளிலே இன்றைக்கு மாலை 6 மணியோடு தேர்தலுக்கான பரப்புரை முடிந்து விட்டது. ஆனால் நாம் இப்போது தேர்தல் பரப்புரை செய்யவில்லை. ஆனால் வாக்கு செலுத்துவதுடைய விழிப்புணர்வை நாம் ஊட்டலாம். 100 விழுக்காடு வாக்கு செலுத்துவதற்கு கடைசி வரை போராடலாம். எனவே வாக்கு செலுத்துவதுடைய அவசியத்தை இந்த ஜும்மாவிலே நாம் உணர்த்த வேண்டும். வருகின்ற மக்களை எல்லாம் அந்த ஜும்மாவுக்கு வரக்கூடியவங்க யாரெல்லாம் ஓட்டு போடலையோ அவருடைய விரல் மையை பார்த்து அவர்களை ஆட்டோவில் அழைத்து சென்று வாக்குச்சாவடிக்கு அழைத்து சென்று அவர்களை வாக்கு போட வைப்பதற்கான முயற்சிகளை செய்யலாம். நல்ல ஆட்சியாளர்களை தருவதற்கான ஒரு பிரார்த்தனை செய்யலாம். எனவே இந்த ஜும்மா நாளிலே உரையை சுருக்க வேண்டும் என்பது மிக மிக பிழையான ஒரு கருத்து. காலையில் 7 மணிக்கு தொடங்கி மாலையில் 6 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. 11 மணி நேரம் வாக்கு செலுத்துவதற்கான நேரம் கொடுத்திருக்கின்றார்கள். அதில் என்ன இந்த ஒரு 10 நிமிஷம் ஜும்மா பயான அல்லது அரை மணி நேரம் பயானை சுருக்கிவிட்டால் இது தவறான ஒரு முன்னுதாரணமாக ஆகிவிடும். அப்படியெல்லாம் மார்க்கமும் அறிவுறுத்தவில்லை, அந்த பதட்டமும் நமக்கு இல்லை. நமக்கு நேரம் அதிகமாக இருக்கிறது. முடிந்தால் ஜும்மாவுக்கு முன்னாடியே 100 விழுக்காடு வாழ்க்கையும் செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கணும். அப்படி இல்லைன்னா ஜும்மா முடித்து விட்டு வந்து 2 மணிக்கெல்லாம் வந்துட்டோன்னா அதுக்கப்புறம் 6 மணி வரை இருக்கிறது. எதற்காக நீங்கள் பள்ளப்பட்டியிலும் கோவையில் ஒரு சில பள்ளியிலையும் இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் உலா வருகிறது, நீங்கள் அந்த ஜும்மா பயான் கிடையாது என்று. இதை பார்க்கும்போது நமக்கு வேதனை மேலிடுகிறது. ஜும்மாவுடைய பெருமிதம் இவளுக்கு புரியவில்லை. ஜும்மாவுடைய ஆழம் புரியாதவர்கள், ஜும்மாவுடைய அழுத்தம் தெரியாதவர்கள், ஜும்மா உரை எதற்காக என்பதை புரியாதவர்கள் தான் இத்தகைய தவறான முன்னுதாரணங்களை, தவறான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நான் கருதுகிறேன். எனவேதான் ஜமாத்துல் உலமா இந்த நேரத்தில் மிக பொறுப்புடன் ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஜும்மா உரையை மாற்றுவதற்கும் சுருக்குவதற்கும் யாருக்கும் அதிகாரம் இல்லை, ஜும்மா உரையினுடைய கண்ணியத்தை குலைத்து விடாதீர்கள் என்ற அந்த எச்சரிக்கையை ஜமாத்துல் உலமா கொடுத்திருக்கிறது. அதை நாம் வரவேற்கிறோம். எனவே ஜும்மா உரைக்கு நாம் எப்போதும் ஜும்மாவுக்கு செல்வதைப் போல ஜும்மாவுக்கு செல்ல வேண்டும். அந்த உரையை செவிமடுக்க வேண்டும். வழக்கத்தை போல ஜும்மா உரை நிகழ்த்தப்பட வேண்டும். அந்த உரையிலே 100 விழுக்காடு வாக்கு செலுத்துவதை குறித்தும் இன்றைய ஆட்சியாளர்களை குறித்து நம் நல்ல ஆட்சியாளர்களுக்காக பிரார்த்தனை செய்வதற்காகவும் அந்த ஜும்மாவை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே வரக்கூடியவர்களுக்கு இந்த ஜனநாயக கடமையை வலியுறுத்தக்கூடிய ஜனநாயக தத்துவார்த்தங்கள் குறித்தான சிறப்பம்சங்களை பேசுவதற்காக அந்த ஜும்மாவை சிறப்பு ஜும்மாக்களாக, இன்னும் சொல்லவேனால் மிகச்சிறப்பாக அந்த சொற்பொழிவை நிகழ்த்த வேண்டும். ஒரு நிமிடத்தை கூட குறைத்து விடக்கூடாது, ஜும்மா உரையை நீங்கள் சுருக்கிவிடக்கூடாது என்பதை நான் இந்த நேரத்தில் அழுத்தமாக கோரிக்கையாக வைக்கின்றேன். அதே நேரத்தில் பூத்தில் இருக்கக்கூடிய சில நண்பர்கள் கேட்கணும், நாங்கள் எப்படி ஓட்டு சாப்பிட போகிறோமில்ல, பூத்தில் ஒரே நேரத்தில் எல்லாருமே இருக்கிறது இல்லை. அவர்கள் மாற்றி ஏற்பாடு செய்வது போல் சில ஹனபி பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா 1:30 மணிக்கு பிறகு தொழ ஆரம்பிப்பாங்க. சாஃபி மதுஹபில் வந்து கொஞ்சம் முன்னாடி வைப்பாங்க. அதனால் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை அவர்கள் செய்து கொண்டு எங்கே முதலில் தொழுகை நடக்க நீங்கள் 3 பேர் தொழுதுட்டு வந்துருங்கப்பா, நாங்கள் 3 பேர் தொழுதுட்டு வரோம் என்ற அடிப்படையில் அவர்கள் தொழுகையை முன்பின்னே அவர்கள் பூத்தில் இருக்கக்கூடியவர்கள் அப்படி திட்டமிடலாமே தவிர, இன்றைக்கு பொதுமக்களுக்கு நீங்கள் ஜும்மா பயானே கிடையாது என்ற அடிப்படை அந்த பதட்டம் ஏன் அந்த நமக்கு தேவை இருக்கிறது? எனவே சில அறிக்கைகளிலே நாம் பார்க்கிறோம். இதை ஆதரித்து எழுதக்கூடியவர்களை பார்த்து எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. எந்த விதமான அரசியல் அறிவும் எந்த விதமான மார்க்க அறிவும் இல்லாதனால் அவர்கள் இத்தகைய செயல்களை ஆதரிக்கிறார்கள் என்று கூட நான் கருதுகிறேன். எனவே ஜும்மாவை சுருக்கி விடாதீர்கள். ஜும்மா நாள் நமக்கு மிக முக்கியமான நாள், அந்த உரை மிக முக்கியமான உரை. எனவே தான் ஃபர்லான தொழுகை 2 ரக்காத்துகளை சுருக்கிவிட்டு அந்த உரையை இஸ்லாம் ஆண்டாண்டு காலமாக ஏற்பாடு செய்திருக்கிறது. சிலர் கொரோனா காலத்துடன் ஒப்பிட்டு நெருக்கடி காலத்தில் இத்தகைய ஜும்மாக்களை தவிர்க்கலாம் என்ற புதிய சட்டங்களை எல்லாம் சொல்கின்றார்கள். ஆனால் இது ஒரு நெருக்கடி காலமெல்லாம் இல்லை. நமக்கு நம்முடைய இந்திய குடியரசு நமக்கு தந்திருக்கின்ற அந்த உரிமையை செலுத்தக்கூடிய ஒரு ஓட்டு போடுறதுக்கு அதிகபட்சம் நமக்கு அரை மணி நேரம் கூட ஆகாது. எனவே இந்த 11 மணி நேரத்தில் இந்த பயானை சுருக்கி விட்டுட்டு அன்னைக்கு யாரும் குளிக்காமல் இருக்க போகிறதில்லை, அன்னைக்கு யாரும் சாப்பிடாமல் இருக்க போகிறதில்ல, அன்றைக்கு யாரும் மதியம் குட்டி தூக்கம் போடாமல் இருக்க போகிறதில்லை, எல்லாமே நடக்கும். ஆனால் ஜும்மா உரையை மட்டும் சுருக்கி விடுங்க. கிடைச்சால் நம்ம கை வைக்கிறது முதல்ல இந்த ஜும்மா உரை என்ற அடிப்படையில் இல்லாமல் ஜும்மா உரையை சுருக்குவதற்கோ ஜும்மா உரையை தவிர்ப்பதற்கோ நாம் முயற்சி செய்யக்கூடாது. வாக்களிப்போம், 100 விழுக்காடு வாக்குப்பதிவை சாத்தியப்படுத்துவோம். நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். அந்த மாற்றத்திற்காக முயற்சி செய்வோம். ஜும்மாவை சுருக்கி விடாதீர்கள்.